சம்பூர்ணமாகணும். சம்பூர்ணமாகணும் அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து மாதிரி நாம கூட எல்லா விஷயத்துல வளரணும். நம்ம மாதிரி யார்? இயேசு கிறிஸ்து தான். அதுல பிரதி ஒரு விசுவாசி யாரையோ பார்த்து நடக்க வேண்டாம். உங்களை வசனம் இருக்குது, கர்த்தர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை பார்த்து அவரு மாதிரி நானும் கூட என்ன வேணும்? என்ன வேணும்? வளரணும். அவரும் கர்த்தருக்கு வேண்டியது யாரு? அவரு மாதிரி மனவாட்டி வேணும். இயேசு கிறிஸ்து எது மாதிரி இருக்கிறாரோ அதே லெவல்ல அந்த அந்த ஸ்தானத்துக்கு என்ன வேணும்? வளரணும். அதுதான் அவர் என்ன பண்றாரு? அதுதான் அவரு எதிர்பார்க்கிற நம்ம கிட்ட இருந்து. அதுக்கு வேண்டியது எல்லாம் கூட நம்மளுக்கு என்ன பண்ற கர்த்தர் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறார். ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறார். அதனால உனக்கு கொடுத்த ஒரு ஒரு நேரத்தை என்ன பண்ண, நீ பொழுது போக்காம கர்த்தர் உனக்கு எது மின்னுக்கான வச்சாரோ, எந்த வசனத்தை உனக்கு கொடுத்தாரோ, எந்த உபதேசம் கொடுத்தாரோ, அதுக்கு பரிபூர்ண கீழ்பட்டு நீ அதுக்காக என்ன பண்ணணும்? நடக்கிறது கத்துக்கணும். அப்ப பரிசுத்தா என்ன பண்ணுவார்? உங்களுக்குள்ள காரியம் பண்ணுவாரு. பரிசுத்தா என்ன பண்ணுவாரு? நமக்குள்ள காரியம் பண்ணுவாரு. பரிசுத்தாவி எந்தக்கு நமக்கு நிவாசம் பண்றாரு? நம்மளை அவர் ரூபத்தை என்ன பண்றது? மாத்திரக்காக. அதனால கர்த்தராகிய தேவன் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆஹ் கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆ மூணு ப ஆ
ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறது.
ம் ஆ
அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம்.
ஆ ம் ஆ கர்த்தரே ஆய்வானவர்.
கர்த்தரே ஆவியானவர்.
ஆ
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
ஆ ஓகே. ஆ
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால்
ம் ம் ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக, எந்த சாயலாக?
அந்த சாயலாக
கர்த்தராகிய கிறிஸ்துவோட சாயலாக என்ன நம்மளையே என்ன பண்றாரு?
தானே மகிமை மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம்.
என்னவா மகிமை மேல மகிமை அடைந்து நம்ம என்ன பண்றோம்? மறுரூபம் அடைகிறோம். பரிசுத்த ஆவி மூலியமா நம்ம என்ன பண்றோம்? மகிமை பெற்று என்ன ஆகுறோம்? நம்ம மறுரூபம்னா அவர் மாதிரி நம்ம என்ன பண்றோம்? மாறுறோம்.
இன்னொரு வசனம் கூட சொல்லுது. ரோமியர் எழுதிய நிர்வாகம் எட்டாவது அதிகாரம். கர்த்தரோட திட்டம் என்னமோ நம்மளுக்கு இங்க தெரியுது. இருபத்தி ஒன்பது வாசிங்க.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ
ஆ ஆ ஆ தேவன் எவரை முன் அறிஞ்சாரோ
அவர்களை தமது குமாரனுடைய சாயல்
என்னவாமா? யாரை சேர்த்து முன் அறிஞ்சாரோ அவங்களைய அவரோட குமாரனா குமாரனாக சாயலாக. யார் சாயலாக? குமாரோட சாயலாகவாமா. சாயலாக பாத்தீங்க வாசிங்கன்னா
சாய்
குமாரனுடைய சாயலாக.
ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
ஆ எதா ஒப்பா இருக்கணுமா? குமாரனோட சாயலா என்ன பண்ணப்பா? ஒப்பான மாறி நம்ம என்ன பண்ணணும்? மாறணும். மாத்துறதுக்காக தான் அவர் காரியம் நமக்குள்ள பண்ணிட்டு வராரு. எந்த கர்த்தர் நம்மள எல்லாத்தையும் அழைச்சது எதுக்கு தெரியுமா? நம்ம எல்லாரும் கூட கர்த்தராக தேவனோட குமாரனாக இயேசு கிறிஸ்துவோட சமானமான சாயல்ல நம்ம என்ன பண்ணணும்? மாறணும். எதுக்குன்னா அவரு எப்படி மகிமை உள்ளவரா, எப்படி பரிபூர்ண மனிதனா இருக்கிறாரோ அதே மாதிரி நாம கூட பரிபூர்ண புருஷனை நாம் என்ன ஆகணும்? மாறணும். அந்த விஷயம் நம்ம இதுல படிக்கிற பாருங்க. இங்க இன்னொரு வசனம் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். எபேசியர் பதினொன்றாவது அதிகாரத்துல நாலாவது அதிகாரத்துல பார்க்கலாம், நம்ம வாசிக்கலாம். பன்னெண்டு வாசிங்க, பதினொன்னு பன்னெண்டு.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியை
ம் ம் ஆ ம் ஆ கிறிஸ்துனுடைய நிறைவான வளர்ச்சி, கிறிஸ்துவின் நிறைவான சமானமான வளர்ச்சிக்கு நாம் என்ன வேணும்?
வளர்ச்சியை
வரணும். புரியுது நான் சொல்றது? புரியுதா? புரியல உங்களுக்கு எல்லாத்துக்கும்? எது மாதிரி வரணும் நம்மள? இப்போ நம்ம மூணு நாலு வசனம் பார்த்தோம். எல்லாத்தையும் யாரையும் காமிக்குது? நம்ம அவர் ஸ்வரூபத்தில் வரணும், அவர் சாயல வரணும், அவருக்கு சமானமான சாயலுக்குள்ள நம்ம என்ன ஆகணும்? ஆவோணும். அதுக்காக தான் இது எல்லாமே. சபை எந்தக்கு, வச்சனம் எந்தக்கு, அப்போஸ்தலர் எந்தக்கு, தீர்க்கதரிசி எந்தக்கு, இந்த மீட்டிங் எந்தக்கு, இதெல்லாம் எந்தக்கு? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில சம்பவிக்கிற ஒரு சம்பவம் கூட எதுக்கு தெரியுமா? நம்ம அவருக்கு சாயல் கூட மாறக்குதா? நம்ம வாழ்க்கையில வர சம்பவங்கள் அது கஷ்டமா இருக்கட்டு, சோதனையா இருக்கட்டு, நீ எதா இருக்கட்டு, எல்லாம் எதுக்கு? அவரோட சாயல்ல மாறக்காக.
அதனால நம்ம பிரத்தி இதுக்கு என்ன பண்ண பரிபூர்ண கர்த்தருக்கு நம்ம வாழ்க்கை என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது பண்றதுக்காக நான் பரிபூர்ணம் என்ன ஆகணும்? ஒப்பு கொடுக்கணும். கர்த்தரோட வாழ்க்கைய என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ணுங்க. அர்த்தம் முடிஞ்சா? அப்படி ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன பண்ணாரு? காரியம் பண்ண. இது ஒருத்தொருத்தரும் தனிப்பட்ட முறையில கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டிய கடமை. அது தனி. இப்ப நான் பெரிய வா போதிக்கிறது இதெல்லாம் வேற விஷயம், இதுக்கு சம்பந்தம் இல்லை. வாழ்க்கையில என்ன, நான் மாறணும், நான் கர்த்தரோட சாயல்ல மாற, என்ன நம்ம சுபாவம் மாறணும். நான் செய்யற வேற ஊழியம் வேற, நம்ம பர்சனல் என்ன வரும் மாறுறது வேற. நம்ம வந்து கற்றுக்கிற கொரிந்தியர்ல அங்க இருக்கிற சபையில எல்லாத்துக்கும் என்ன இருக்குது? ஞானம் இருக்குது, வரங்கள் இருக்குது, ஊழி பிரம்மாண்டம் நடக்குது. வேணாலும் பர்சனல் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அவங்க எப்படி இருக்கிறாங்க? குழந்தையோட சுபாவத்தில் இருக்கிறாங்க. புரியுதுல்ல? என்ன சுபாவத்தில் இருக்கிறாங்க? எதுல இருக்கிறாங்க? குழந்தையோட சுபாவத்தில் இருக்கிறாங்க அவங்க. இன்னும் பால் குடிக்கிற நிலைமையிலே இருக்கிறாங்க அவங்க. ஆனா நம்ம நாம் நாம் செய்யற ஊழியத்தை பத்தி இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு விஷயத்தை தனியாக வச்சிடணும். அது பர்சனல் ஆனா தனிப்பட்ட முறையில வெக்திக என்ன சொல்லுவாங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட சுபாவங்கிறது என்னவா நமக்குள்ள மார்பு வரணும். இன்னைக்கு எத்தனோ பேர் ஊழிய ஊழியக்காரை பார்க்கும்போது ஊழிய பிரம்மாண்டம் நடக்குது. வேணா அவங்க சின்ன கஷ்டத்தையும் கூட என்ன பண்ண முடியல, சகிச்சுக்க முடியல. யாராச்சும் அவங்க பத்தி தப்பா சொல்லிட்டாங்கனாக்க அவங்க மேல சண்டைக்கே போறாங்க. யூடியூப்ல பயங்கரமான ஃபைட்டிங் நடந்துகிட்டு இருக்குது எங்க ஊர்ல. இவன் ஒன்று ஒரு வீடியோ பண்ணா அவன் நாலு வீடியோ பண்றாங்க, அவன் நாலு வீடியோ பண்ணா இவங்க நாலு வீடியோ பண்றாங்க. தப்பு சரி பண்ணிக்கிறது இல்ல. காரணம் என்ன? சகிப்புக்கிற ஒருத்தர் இல்ல. அர்த்தம் பண்ணிச்சா? இப்போ சகோதரனை நீ தப்பு பண்ணு சொன்னா இந்த சகோதரன் பண்ற, நீ நல்லா இருக்கிறியா? உதாரணத்துக்கு பெருசா நாங்கள் சொன்னோம், ஏய் தப்பு இருக்குது சரி பண்ணிக்கோ நீ. அவர் என்ன சொல்றாரு? நீ கரெக்டா இருக்கிறியா? அவர் நாலு பேஜ் எங்க பத்தி சொல்லுவார். நான் என்ன பண்ணுவேன்? இன்னும் நாலு அவர் மேல இது என்ன ஆகுது? இது இந்த சுபாவம், இந்த இந்த லட்சணங்கள் இருந்தா என்ன அது? நாங்க ரெண்டு பேரும் யாரு? மறு என்ன பண்றோம் நாம? நான் ஒரு மலவா நான் ஒரு மணவாட்டி, அவர் ஒரு மலவா மணவாளன் என்ன சொல்ற பெரிய பாட்டே பாடுறோம் நம்ம.
பாட்டு என்ன பாடுறோம்? நான் மனவாட்டி, அவர் யாரு? కానీ மனவாட்டி எப்படி இருக்குது? குழந்தை மாதிரி. என்ன மூஞ்சி கூட கழுவிக்கிறதுக்கு தெரியாது, அவங்க சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு தெரியாது. இந்த விஷயம் நம்ம அறிஞ்சுக்கணும். உண்மையான வளர்ற மனிதனா இருந்தா அச தப்பா உண்மைதான், நான் சரி பண்ணிக்கிறேன், நெசந்தா அப்படி என்ன பண்ணணும்? சரி பண்ணிக்கோணும். போ தப்பே இருக்குது எங்கிட்ட, தப்ப என்ன பண்ணணும்? கரெக்ட் தான் சொல்லணும். ப்ரேயர் பண்ணி நீங்களும் என்ன பண்ணணும்? இது மாதிரி இருக்குதுன்னு ஏன்னா அன்பா சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணணும்? எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு சரி பண்ணிக்க வேணும். அதான் தப்பா எங்கன்னா ஆகக்கூடாது. இது மாதிரி பண்ணுறது என்ன? கோபத்தோட ஆ என்னை நினைச்ச நான் உங்களோட சங்கீதம் எப்பயோ எனக்கு என்னோட தப்பு சொன்னீங்க இல்லையா, நீ தப்பு பண்ண மாட்டிய எப்பயோ, நான் உங்க சங்கீதம் எப்பயோ. இது மனசுல எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஆ இது எப்போ கிடைப்பானா, எப்போ கிடைப்பானா, இந்த சகோதரி சகோதரர் யார் எப்போ கிடைப்பானா, எப்போ கிடைப்பானா, என்ன பண்ண மனசெல்லாம் வச்சுக்கிட்டே இருந்து. இதெல்லாம் எந்த சுபாவம்? பால் குடிக்கிற சுபாவம். பால் குடிக்கிறவன் சின்ன பிள்ளைங்க சுபாவம். சின்ன பிள்ளைங்க சண்டை வாங்கிக்குவாங்க இல்லையா, சின்ன சின்ன விஷயத்துக்கு. நான் உனது கிழிச்சுன்னு நான் உனது கிழிப்பேன், உன்னை கல் எடுத்து போட நான் உன்னை கல் எடுத்து போடுவேன். இதெல்லாம் என்ன சின்ன பிள்ளைங்க சுபாவம். பெரியவங்க என்ன மெச்சூர்டு, மெச்சூர்னு சொல்லுவாங்க. வளர்ந்த மனிதனோட சுபாவம் அது கிடையாது. வளர்ந்தவன் என்ன பண்ணுவான்? கொஞ்சம் விஷயத்தை விட்டடிச்சிட்டு போயிடுவான். உங்க விஷயம் என்ன பண்ணுவான்? ஆனால் சேர்ந்துக்கிட்ட போ, விட்டடிச்சு நம்ம சம்மந்தம் கிடையாது, நம்ம வேலையை நம்ம என்ன பண்ணலாம், பார்த்துட்டு போகலாம். இப்படி குறியோட நம்ம என்ன பண்ணணும்? மின்னுக்காண்ட போன அவசரம் இருக்குது. நீ வளர்ந்தவனா இருந்தா நீ என்ன பண்ணுவ? அது மாதிரி போவ. நீ குழந்தையா இருந்தா ஆவிக்குரிய வாழ்க்கை வச்சனம் இருந்தா என்ன பண்ணுவ நீ? இது மாதிரி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். மனசுக்குள்ள அல்லாம சொல்ற என்ன பொறாமை, பகை, துவேஷங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ நீ? பாவங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி இருப்ப. அதனால பிரிய சகோதரி சகோதரன், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையோட வளர்ச்சி எவ்வளோ அவசரம். நம்ம பிரம்மாண்டம் ஊழியம் பண்ணலாம், எல்லாம் இருக்கலாம், இப்போ அவமான பாட்டு பாடலாம், எதா இருந்தாலும் இருக்கலாம். வேணா தனிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ள பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவோட குணங்கள் நமக்குள்ள எவ்வளோ மட்டும் சந்தரித்து இருக்கிறது. நம்ம எவ்வளோ என்ன இருக்கிறோம், என்ன பண்ணிக்கிறோம்? அங்கே சொன்னது என்ன ஒரு நல்ல வச்சனம் இருக்குது, என்ன ரூபாந்தரம் மறுரூபமாயிருக்கிறோம். நம்ம மனசு எவ்வளோ மாறி இருக்குது.
நம்ம ரூபம் போய் கர்த்தா இயேசு கிறிஸ்து ரூபம் நமக்குள்ள இருக்குதா? ஓர்ப்பு இருக்குதா? நமக்கு சகனம் இருக்குதா? தாழ்மை இருக்குதா? அன்பு இருக்குதா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? அது மேல மனசு வைக்கணும். மிகத்தா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? காரியம் பண்ணுவார். கர்த்தர் சித்தத்துக்கு பரிபூர்ண ஒப்பு கொடுக்கணும். அதனால தான் கர்த்தராக நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் எந்த நிலைமை இருக்கக்கூடாது? பால் குடிக்கிற நிலைமையில குழந்தைங்க நிலைமையில இருக்காம என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. வளர்ந்துற நிலைமை என்னன்னாக்க அவன் என்ன வசனத்துக்காக என்ன பண்ணுவான்? ஆ, ஆசையோட வசனத்தையா கத்துக்கிறதுக்காக அவசரமா கர்த்தர்கிட்ட உட்கார்ந்து, கர்த்தர் எனக்கு இந்த வசனம் புரிய மாட்டேங்குது, எனக்கு புரியவை, எனக்கு ஞானம் கொடு, எனக்கு சகாயம் பண்ண என்ன பண்ணுவான்? கர்த்தர்கிட்ட ஆ, மன்றாடுவான். கர்த்தர் கர்த்தர் ஊழியக்காரர் மூலம் கற்றுக் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவான்? கத்துக்குவோம். இதெல்லாம் கூட நம்ம வாழ்க்கையில அப்பதான் நம்ம என்ன பண்ண வளர முடியும். அது வசனம் சொல்றது ஒரு பக்கம் என்ன, சகல ஞானத்துல நம்ம நம்ம என்ன பண்ண வளர வேண்டி இருக்குது. உலக சமான ஞானம் இல்லைங்க, பரசமான ஆவிக்குரிய ஞானம். கர்த்தராக தேவன் மு- கு- தே- தேவனோட ஞானத்துல, ஆவிக்குரிய ஞானத்துல, பரலோக சம்பந்தமான விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும்? வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது.